கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு 102வது சங்கீதத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பந்தான் இந்த சங்கீதம். இது ஒரு சங்கட சங்கீதமாக இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் துக்கம் துயரம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே விதமான துக்கமோ துயரமோ இருக்காது. ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற துக்கங்கள் காணப்படும். எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தங்களுக்கு இருக்காது. ஒவ்வொருத்தங்களுக்கும் விதவிதமான பிரச்சனைகள், விதவிதமான போராட்டங்கள், நோய்கள், எதிர்பார்ப்புகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒவ்வொருத்தங்களுடைய துயரமும் துக்கமும் விதவிதமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த சங்கீதத்தை எழுதினவருக்கு என்ன துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா 13, 14, 15 அப்புறம் 22வது வசனத்தை நம்ம வாசிக்கணும். இந்த சங்கீதம் எழுதுனது யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் போது இப்போ 13வது வசனம், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. 14வது வசனம், உம்முடைய ஊழியக்காரர் அதன் கல்லுகள் மேல் வாஞ்சை வைத்து அதன் மண்ணுக்கு பரிதபிக்கிறார்கள். 15வது வசனம், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். 22வது வசனம், சீயோனில் கர்த்தருடைய நாமத்தையும் எருசலேமில் அவருடைய துதியையும் பிரஸ்தாபப்படுத்துவார்கள். இந்த வசனங்கள் மூலம் நமக்கு ஒரு காரியம் தெளிவாக தெரியுது. என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்தை குறித்து தான் இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்கு நிறைய வேத அறிஞர்கள் நிறைய விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. எஸ்ரா இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம், இல்லைன்னா நெகேமியா எழுதியிருக்கலாம், தானியேல் எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வாசிக்கும் போது நெகேமியா தான் இந்த சங்கீதத்தை எழுதியிருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நெகேமியா 1வது அதிகாரமும் 2வது அதிகாரத்தையும் வாசிக்கும் போது நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு ஏற்கனவே தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களத்தில் ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லியிருந்தார், நீங்கள் பாபிலோனில் 70 வருஷம் அடிமைகளாக இருப்பீங்க, நேபுகாத் நேச்சர் உங்களை சிறைபிடித்து கொண்டு போவான் அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க கர்த்தரை விட்டு அவருக்கு துரோகம் பண்ணி அவருடைய உடன்படிக்கையை மீறி அந்நிய தேவர்களை பின்பற்றி அவங்க சோரம் போனதுனால கர்த்தர் பாபிலோன் ராஜாவினுடைய கையில் இவங்களை விற்று போட்டார். அவங்க அடிமைகளாக இருக்கிறாங்க. இப்போ சிறைபிடித்து கொண்டு போனதில் பார்க்கும்போது துரைமார்கள், ராஜாவின் அரண்மனையில் சேவிக்கத்தக்க வாலிபர்கள், இப்படிப்பட்டவங்களை எல்லாரையும் அங்கே அரண்மனையில் கூட்டிகிட்டு போவார். அதில் தான் முக்கியமானவங்க யார் அப்படின்னா தானியேலும் அவனுடைய நண்பர்களும். இதையும் தாண்டி நம்ம பார்க்கும்போது எஸ்ரா, நெகேமியா, அப்புறம் செருபாபேல், யோசுவா, இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களும் அதில் இருப்பாங்க.
இப்போ கர்த்தர் வந்து சொன்ன அந்த 70 வருஷம் முடிகிற டைமில் கோரேசனுடைய ஆவியை ஆண்டவர் வந்து ஏவுகிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இஸ்ரவேலில் வாசம் செய்கிற தேவன் தான் உண்மையான தெய்வம், அதனால் நீங்கள் எல்லாரும் அங்கே போய் அவருக்கு வந்து ஆலயத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை வந்து கொடுக்குறாரு. ஏற்கனவே பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, எருசலேம் தேவாலயத்தை சுட்டெரித்து அதன் மதில்களை எல்லாத்தையும் இடித்து அங்கே இருக்கிற பொன் வெள்ளி இந்த மாதிரியான காரியங்களை எல்லாத்தையும் பாபிலோனுக்கு எடுத்துக்கொண்டு போயிருப்பான். அந்த பொருட்கள் எல்லாத்தையும் இந்த கோரேசு இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, மறுபடியும் இவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் இதை கொண்டு போய் ஆலயத்தை திரும்ப கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை கொடுக்குறார். அதன்படி எஸ்ராவினுடைய தலைமையில் கொஞ்சம் ஜனங்கள் வந்து எருசலேம் தேவாலயத்தை திரும்ப ரினோவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் அதை கட்டுறாங்க. முதல்ல வந்து பலிபீடத்தை கட்டி அந்த பலி செலுத்துகிறாங்க. அதுக்கு பிறகு ஆலயத்தையும் கட்டி பிரதிஷ்டையும் பண்ணுறாங்க. அதே சேம் டைமில் தான் இந்த நெகேமியாவும் இருக்கிறாரு. நெகேமியா வந்து இந்த ஆலயம் கட்டுறதுக்கும் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒரு காரியம்தான் நெகேமியா 1-2 அதிகாரத்தில் இருக்குது. இவர் வந்து சூசான் அரண்மனையில் இருக்கும்போது இவருடைய சகோதரன் அனனியாவும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வருகிறாங்க. அவங்க வரும்போது இவர் வந்து அங்கே இருக்கிறவங்களுடைய சுக செய்தியை வந்து விசாரிக்கிறார். சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதர்களுடைய செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரிக்கிறார். 2வது வசனத்தில் இருக்குது. அதற்கு அந்த மனுஷர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேயே நெகேமியா அழுது துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பம் ஏறெடுக்கிறார். அவர் ஏறெடுக்கிற விண்ணப்பம் 5, 6, 7வது வசனத்தில் இருக்குது. நான் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் கட்டளையை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்றும், 9வது வசனம், நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். இந்த ஜனங்கள் ஆண்டவரை விட்டு பின்மாறி போய் அவருக்கு துரோகம் பண்ணி அந்நிய தேவர்களை பின்பற்றி சோரம் போகும்போது ஆண்டவர் வந்து இவர்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதே மாதிரி இப்போ சிதறடிக்கப்பட்டு அவங்க வந்து அடிமைகளாக இருக்கிறாங்க. இப்போ மோசேக்கு சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் நினைத்தருளுங்க. இந்த ஜனங்கள் வந்து மறுபடியும் ஆண்டவரை தேடினா அவங்க எங்கே இருந்தாலும் பூமியின் கடையாந்திரத்தில் இருந்தாலும் அவர்களை கூட்டிக்கிட்டு வந்து மறுபடியும் எருசலேமில் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவரே அந்த காரியத்தை நீங்கள் நினைத்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் விண்ணப்பம் பண்ணுறார். ரெண்டாவது அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இவர் வந்து ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனாக இருக்கிறார். ராஜா யார் அப்படின்னா அர்த்தசஷ்டா. இந்த ராஜாவினுடைய பானபாத்திரக்காரன் தான் நெகேமியா. அப்போ இவர் வந்து ராஜாவுக்கு திராட்சை ரசம் கொடுக்கும்போது எப்போவுமே ராஜா சமூகத்தில் அவர் வந்து துக்க முகமாக இருக்கிறதே இல்லை. ஆனால் அன்னைக்கு அவர் துக்க முகமாக இருக்கிறாரு. இதை ராஜா கவனித்து ராஜா கேட்குறாரு, நீ துக்க முகமாக இருக்கிறதுன்னா உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றுமல்ல அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் வந்து மிகவும் பயந்து ராஜாவினிடத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி? இப்போ இவருடைய துக்கத்துக்கான காரணத்தை அர்த்தசஷ்டா ராஜாவினிடத்தில் அவர் சொல்கிறாரு. ஒன்று, அவருடைய பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய அந்த நகரம் எருசலேம் நகரம் வந்து பாழாயிருக்கிறது, அதனுடைய வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் எப்படி துக்க முகத்தோடு இல்லாமல் இருப்பேன், இராது இருப்பது எப்படி அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம இந்த 1, 2, 3வது வசனத்தில் பார்க்கும்போது இந்த துக்கம் அப்படிங்கிற வார்த்தை வந்து இருக்கும். 1வது வசனத்தில் இருக்கும், 2வது வசனத்தில் 2 தடவை இருக்கும், 3வது வசனத்துலேயும் இருக்குது. இப்போ வந்து நம்ம அப்படியே சங்கீதத்தில் நம்ம போகும்போது மேலே என்ன மென்ஷன் பண்ணியிருந்து, துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம். இப்போ நெகேமியாவினுடைய துயரம் துக்கம் என்ன அப்படின்னு நம்ம 1வது 2வது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த துயரத்தில் அவன் மூழ்கி அந்த துக்கத்தில் மூழ்கி இருக்கும்போது கர்த்தரிடத்தில் ஏறெடுத்த விண்ணப்பந்தான் இந்த 102வது சங்கீதம். இப்போ நம்ம இந்த சங்கீதத்தை வந்து 3 பிரிவாக பிரித்து பார்க்க போகிறோம். ஈஸியாக அப்போ தான் புரியும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம பார்க்கும்போது துயரப்பட்டவனின் வேதனை வரிகள். ரெண்டாவது பார்ட்டு வந்து இந்த சியோனை குறித்தும் எதிர்கால மகிமை பற்றிய காரியங்கள்.
மூன்றாவது பார்க்கும்போது கர்த்தரை குறித்து என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூணும் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். துயரப்பட்டவரின் வேதனை வரிகள், இந்த வசனங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 3வது வசனத்திலேருந்து 11வது வசனம் வரைக்கும், அப்புறம் 23வது வசனமும் 24வது வசனமும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். 3வது வசனத்திலிருந்து பார்க்கும்போது, என் நாட்கள் புகையை போல் ஒழிந்தது. இது ஃபஸ்ட்டு காரியம். நாட்கள் புகையை போல் ஒழிந்தது அப்படின்னா நமக்கு புகை எல்லாருக்கும் தெரியும். இந்த புகை காற்றில் கலந்து போச்சு அப்படின்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த நல்ல திக்காக இருக்கும்போது அந்த இம்மீடியட்டாக நமக்கு தெரியும், கண்ணுக்கு விசிபிளாக இருக்கும். அதே சேம் டைம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் எல்லாம் தாண்டின பிறகு நம்ம பார்த்தோம்னா நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அது காற்றோட காற்றாக கலந்து போயிருக்கும். அப்படி தான் இவருடைய நாட்களும் ஒழிந்து போகுது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட், என் எலும்புகள் ஒரு கொள்ளியை போல் எரியுண்டதுன்னு இருக்கு. நம்ம விறகு அடுப்பு எரிக்கும் போது தீ அணைஞ்ச பிறகு கூட நம்ம பார்க்கும்போது விறகு கம்ப்ளீட்டாக எரிஞ்சு அப்படியே போகாமல் கொள்ளி இருக்கும். அதுவும் கூட நெருப்பு கனலாக எரிஞ்சிட்டு தான் இருக்கும். தீ இருக்காது, ஆனால் கனலாக இருக்கும். இப்போ இவருடைய எலும்புகளும் அந்த கொள்ளியை போல இருக்குது அப்படிங்கிறாரு. மூன்றாவது பாயிண்ட், என் இருதயம் புல்லை போல் வெட்டுண்டு உலர்ந்தது. ஒரு புல்லை நம்ம வெட்டி போட்டால் கொஞ்ச நேரம் கழிஞ்சிட்டு அது அப்படியே உலர்ந்து போகும். அதே மாதிரி தான் அவருடைய இருதயம் இருக்குது அப்படிங்கிறாரு. நாலாவது பாயிண்ட், என் போஜனத்தை புசிக்க மறந்தேன். ஒரு மனுஷன் வாடுறதே சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் தான். இந்த சாப்பாடும் தண்ணியும் இல்லைன்னா ஒரு மனுஷனால் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அப்படிப்பட்ட அந்த போஜனத்தை கூட புசிக்க மறந்த ஒரு நிலைமை. அப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்கிறது. அவ்வளவு ஒரு துக்கம் அவருக்கு காணப்படுகிறது. அவர் பெருமூச்சு விடும்போது அவருடைய எலும்புகள் அவருடைய மாம்சத்தோடே ஒட்டி கொள்கிறதாம். அப்புறம் ஆறாவது பாயிண்ட், வனாந்தர நாரைக்கு ஒப்பானேன். வனாந்தர நாரை அப்படின்னு சொல்லும்போது இப்போ தண்ணி இல்லாத இடத்துல நாரைக்கு அங்கே வேலையே கிடையாது. தண்ணி இருந்தால் தான் மீன் இருக்கும், மீன் இருந்தால் தான் அந்த நாரையால் சாப்பிட முடியும். இவரோட நிலைமை எப்படின்னா தண்ணி இல்லாத இடத்துல இருக்கிற ஒரு நாரைக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஏழாவது பாயிண்ட், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையை போலானேன். அங்கேயும் பாழான இடங்கள், ஆந்தை எப்போவுமே எங்கே இருக்கும்? ஆள் நடமாட்டம் இல்லாத இருட்டான ஒரு இடத்துல தான், ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த ஆந்தை இருக்கும். அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கிற ஒரு ஆந்தையை போலானேன் அப்படிங்கிறாரு. எட்டாவது பாயிண்ட், நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியை போல் இருக்கிறேன். தூக்கம் இல்லை. இப்போது வீட்டில் தனியாக இருந்தாலும் ஒரு குருவி எப்படி தனித்து இருந்தாலும் அதுக்கு நித்திரை இல்லாமல் அது இருக்குதோ அதே மாதிரி அவருக்கும் ஒரு தூக்கம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
9வது பாயிண்ட், நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள். ஒரு நிந்திக்கிற ஒரு சூழ்நிலை. 10, என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள். சாபம் இடுகிற ஒரு காரியம். 11வது பாயிண்ட், நீர் என்னை உயர தூக்கி தாழ தள்ளுனீர். 9வது வசனத்தில், அதாவது 11வது பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது கர்த்தர் அவரை என்னென்ன செய்கிறார் அப்படின்னா அவர் உயர தூக்கி தாழே தள்ளுகிறாரு. அப்புறம் 12வது பாயிண்ட், அவருடைய சினத்துக்கும் கடும் கோபத்துக்கும் உள்ளானேன் அப்படிங்கிறார். ஆண்டவருடைய கோபத்துக்கும் சினத்துக்கும் உள்ளானேன் அப்படிங்கிறாரு. இப்போ எருசலேம் பாழாக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? ஆண்டவருடைய கோபம். அந்த கோபத்துக்கும் சினத்துக்கும் உள்ளானேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் 13வது பாயிண்ட், நான் சாம்பலை அப்பமாக புசித்து என் பானங்களை கண்ணீரோடே கலக்கிறேன். இப்போ அவருடைய அப்பம் எது அப்படின்னா சாம்பல். அது லிட்ரலாக அவர் சாம்பலை சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அவர் வந்து அவரை ஒடுக்கி அவ்வளவு துக்கத்தையும் அவ்வளோ வருத்தத்தையும் அனுபவிக்கிறார் அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்க்கும்போது யோபு அவருடைய அந்த கஷ்டத்தில் அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் இழந்து அவருடைய சரீரம் ஃபுல்லாக உருவழிந்து போன அந்த சூழ்நிலையில் அவர் வந்து சாம்பலில் உட்கார்ந்துருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் நம்ம பார்க்கும்போது மொர்தகாய் அந்த யூத ஜனங்களை வந்து ஆமான் அழிக்கிறதுக்காக திட்டம் தீட்டி அதற்கான காரியங்களை அவன் செய்யும்போது இதை கேள்விப்பட்ட மொர்தகாய் தலையிலையும் உடம்புலையும் சாம்பலை போட்டுக்கொண்டு அவன் அழுதான் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது நினிவே மக்கள் அந்த நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் அப்படின்னு யோனா தீர்க்கதரிசி வந்து சொல்லும்போது அவங்க வந்து ரெட்டில் இருந்து சாம்பலில் உட்கார்ந்து அவங்க வந்து உபவாசம் பண்ணுறாங்க, அவங்க மனம் திருந்துனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த சாம்பல் அப்படிங்கிறது அது வந்து ஒரு தாழ்மையை, அவங்களுடைய துக்கத்தை, அவங்களுடைய வேதனையை அவங்க வந்து சொல்கிறதாக காணப்படுகிறது. அதே மாதிரி 14வது பாயிண்ட், என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது. இப்போ காலையில் பார்க்கும்போது நிழல் எப்படி இருக்கும்? ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அப்புறம் டைம் ஆக ஆக கொஞ்சம் நிழல் வந்து ஈவினிங் ஆகும்போது ரொம்ப லாங்காக இருக்கும். நம்முடைய தலைக்கு மேலே வந்து சூரியன் இருக்கும்போது நம்முடைய நிழல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். சூரியன் வந்து நம்முடைய வலது புறத்தில் இருந்தால் நம்முடைய நிழல் வந்து இடது புறத்தில் வரும், ரொம்ப லெங்தியாக இருக்கும். சூரியன் வந்து நம்முடைய இடது புறத்தில் இருந்தது அப்படின்னா நம்முடைய நிழல் வந்து ஆப்போசிட் சைடில் ரொம்ப லெங்தியாக இருக்கும். நம்ம சயின்ஸில் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இதே மாதிரி இந்த நிழல் வந்து சாய்ந்து போகிற நிழலை போல் அவருடைய நாட்கள் வந்து இருக்கிறது. அப்புறம் 15வது பாயிண்ட் பார்க்கும்போது புல்லை போல் உலர்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் 3வது வசனத்தில் பார்க்கும்போது 16வது பாயிண்ட், வழியிலே என் பலனை அவர் ஒடுக்கி அப்படின்னா ஆண்டவர் வந்து அவருடைய பலனை வந்து ஒடுக்கி இருக்கிறார். அப்புறம் 17வது பாயிண்ட், என் நாட்களை அவர் குறுக பண்ணினார் அப்படின்னு இருக்குது. அவருடைய நாட்கள் வந்து ஆயுசின் நாட்கள் வந்து குறுகி இருக்கு, குறுக பண்ணுகிறார் அப்படின்னு. அப்போ இவர் வந்து ஆண்டவரிடத்துல வந்து விண்ணப்பம் ஏறெடுக்கிறாரு, தேவனே பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதேயும் அப்படின்னு. அப்போ பாதி வயதில் எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு அனுபவம் உண்டாயிருந்திருக்கிறது. 18 காரியங்களை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு துயரத்தை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலை தான் அவருக்கு இருக்குது. இதுதான் அந்த துயரப்பட்டவனுடைய வேதனை வரிகள். அவருடைய துயரம் எப்படி இருந்தது அப்படின்னு இதில் பார்க்க முடிகிறது. இது இவ்வளவும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. செகண்ட் பார்ட் வந்து சியோன் அதனுடைய எதிர்கால மகிமை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்த அதே காரியங்கள் தான். 13, 14, 15, 21, 22வது வசனத்தில் நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். மூன்றாவது அந்த பார்ட் என்ன அப்படின்னா ஆண்டவரை குறித்து, கர்த்தரை குறித்து என்னென்ன இதில் சொல்லியிருக்கு அப்படின்னு. அதுக்கு நம்ம பார்க்குற வசனங்கள் வந்து 12வது வசனம், அப்புறம் 16லேருந்து 20வது வசனம், அப்புறம் 24லேருந்து 28வது வசனம். 12வது வசனம், கர்த்தராகிய நீரோ என்றைக்கும் இருக்கிறீர். அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஆண்டவர் வந்து என்றைக்கும் அவர் இருக்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட்டு, உம்முடைய பேர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். அப்புறம் நம்ம 16வது வசனத்தில் பார்க்கும்போது திக்கற்றவருடைய ஜெபத்தை அவர் வந்து அலட்சியம் பண்ண மாட்டார். மூணாவது காரியம். அதே மாதிரி அவர்களுடைய விண்ணப்பத்தை வந்து அங்கீகரிப்பார். அது வந்து நாலாவது பாயிண்ட். அடுத்த காரியம் என்னன்னா, அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாம் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். அப்போ வந்து ஆண்டவருடைய மகிமைக்கு வந்து எல்லாரும் பயப்படுவாங்க. அது வந்து அஞ்சாவது காரியம். அப்புறம் பார்க்கும்போது 18வது வசனத்தில் பின் சந்ததிக்காக இது எழுதப்படும், சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். அப்போ எல்லாரும் வந்து கர்த்தரை வந்து துதிப்பாங்க. அது வந்து ஆறாவது காரியம். அப்புறம் ஏழாவது பார்க்கும்போது கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கினார் அப்படின்னு இருக்கு, கண்ணோக்கமானார் அப்படின்னு இருக்கு. ஆண்டவர் வந்து கட்டுண்டவர்களுடைய பெருமூச்சை கேட்பார், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குவார். எட்டாவது பாயிண்ட். 24ல் பார்க்கும்போது செகண்ட் பார்ட்டு, உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். அப்போ கர்த்தருடைய வருஷங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கும். அது வந்து ஒன்பதாவது பாயிண்ட். நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர். இது வந்து ஆண்டவர் வந்து ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி இருக்கிறார். அது வந்து 10. வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியாக இருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர். ஆண்டவர் வந்து நிலைத்திருப்பார்.
அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய் போம், அவைகள் ஒரு சால்வையைப் போல் மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போகும். நீரோ மாறாதவராயிருக்கிறீர். அது 12. உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. 13. உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும். இது 13ம் 14வதும் பாயிண்ட். அப்போ இதில் 14 காரியங்கள் நம்ம பார்த்தோம் ஆண்டவரை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நம்ம இன்னொரு காரியம் பார்க்குறது என்ன அப்படின்னா, 12வது வசனத்தில் இருக்குது, நீரோ என்றென்றைக்கும் இருக்கிறீர். அப்புறம் 24வது வசனம், உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். 26வது வசனத்தில் நீரோ நிலைத்திருப்பீர். 27வது வசனத்தில் நீரோ மாறாதவராக இருப்பீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. இங்கே பார்க்கும்போது ஆண்டவர் என்றென்றைக்கும் இருப்பவர், அவர் மாறாதவர், அவர் நிலைத்திருப்பவர், அவருடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்முடைய நாட்கள் அது சாய்ந்து போகிற நிழலை போல இருக்கும். அதே மாதிரி நம்முடைய நாட்கள் குறுகி போகும். ஆனால் ஆண்டவருடைய நாட்களும் அவருடைய வருஷங்களும் அப்படி கிடையாது. அவர் மாறாதவர், அவர் நிலைத்திருப்பவர். அதே மாதிரி அவருடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். மல்கியா 3:6 நம்ம பார்க்கும்போது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. இப்போ ஆண்டவர் மாறாதவர் அப்படின்னு அங்கே இருக்குது. அப்புறம் எபிரேயர் 1வது அதிகாரம் 10லேருந்து 12வது வசனம், கர்த்தாவே நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறது, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர், அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய்ப்போம், ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறது. அப்போ இங்கே இருக்கிற அதே வசனம் தான் அங்கேயும் இருக்குது. ஆண்டவர் மாறாதவர், வானத்தையும் அவர் தான் சிருஷ்டித்தார், பூமியையும் அவர் தான் உண்டாக்குனார். இதெல்லாம் அழிந்து போகும். ஆனால் ஆண்டவர் மாறாதவர், அவர் அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. இப்போ ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினாருங்கிறது ஆதி ஆகமத்தில் வருது. அதே மாதிரி இதெல்லாம் அழிந்து போகும் அப்படிங்கிறது எங்கே வரும்? வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரும். 21வது அதிகாரம் 1வது வசனம், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. அப்புறம் 5வது வசனத்தில் இருக்குது, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் வானத்தையும் புதிதாக்குவார், பூமியையும் புதிதாக்குவார். அது இல்லாமல் போகும், அது ஒரு சால்வையை போல் சுருட்டப்படுகிற நாட்கள் வரும்.
ஆனால் அவருடைய நாட்கள் வந்து முடிந்து போவதில்லை, அவர் வந்து மாறாதவர் அப்படின்னு பார்க்க முடிகிறது. இனி ஒரு காரியம் என்ன அப்படின்னா, 2வது வசனத்தில், என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும், நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். இது அவருடைய விண்ணப்பமாக இருக்குது. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, அப்போ நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இங்கே பார்க்கும்போது ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து ஆபத்து நாளில் வந்து நம்முடைய முகத்தை மறைப்பாரா? அப்போ இவருக்கு வந்து மறைத்ததுனால தான் அவர் சொல்கிறாரு, ஆண்டவரே உம்முடைய முகத்தை வந்து மறையாதேயும் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் வந்து முகத்தை மறைப்பாரா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் வந்து முகத்தை மறைப்பார். எப்போ மறைப்பார், யாருக்கு மறைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் அக்கிரமத்து நிமித்தமே சிறைப்பட்டு போனார்கள் என்று அப்பொழுது புறஜாதியர்கள் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினபடியால் என் முகத்தை நான் அவர்களுக்கு மறைத்து அவர்கள் சத்துருக்களின் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன். அவர்கள் அனைவரும் பட்டயத்தால் விழுந்தார்கள். அவர்களுடைய அசுத்தத்துக்கு தக்கதாகவும் அவர்களுடைய மீறுதல்களுக்கு தக்கதாகவும் நான் அவர்களுக்கு செய்து என் முகத்தை அவர்களுக்கு மறைத்தேன். அப்போ இவங்களுடைய அக்கிரமம், துரோகம், அசுத்தம், மீறுதல் காரணமாக ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அவருடைய முகத்தை வந்து மறைத்திருக்கிறார். இதனால் அவங்க வந்து சிறைப்பட்டு போகிறாங்க. மீகா 3வது அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், ஆனாலும் அவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்களானபடியினால் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடாமல் தமது முகத்தை அக்காலத்திலே அவர்களுக்கு மறைத்து கொள்வார். அவங்களுடைய கிரியைகள் பொல்லாத கிரியைகளாக இருந்ததினால அவருடைய முகத்தை வந்து அவர் வந்து மறைத்து கொள்வார்னு இருக்கு. அப்புறம் உபாகமம் 31வது அதிகாரம் 16, 17, 18வது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் பிதாக்களோடே படுத்துக்கொள்ளப் போகிறாய். இந்த ஜனங்கள் எழும்பி தாங்கள் போயிருக்கும் தேசத்திலுள்ள அந்நிய தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி என்னை விட்டு தங்களுடனே நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள். அந்நாளிலே நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன். அதனால் அவர்கள் பட்சிக்கப்படும்படிக்கு அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும். அந்நாளிலே அவர்கள், எங்கள் தேவன் எங்கள் நடுவே இராததினாலே அல்லவா இந்த தீங்குகள் எங்களை தொடர்ந்தது என்பார்கள். அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி போய் செய்த சகல தீமைகளை நிமித்தமும் நான் அந்நாளிலே என் முகத்தை மறைக்கவே மறைப்பேன். அப்போ ஆண்டவரை விட்டு பின்வாங்கி அவங்க வேறே தேவர்களை பின்பற்றி சகல தீமைகளின் நிமித்தம் ஆண்டவர் வந்து முகத்தை மறைப்பேன் அப்படிங்கிறாரு. அவங்க உடன்படிக்கையை மீறுறாங்க, அதனாலேயும் ஆண்டவர் வந்து முகத்தை மறைப்பேன் அப்படிங்கிறாரு.
உபாகமம் 32 18 19 20 அதுலேருந்து அப்படியே 27 வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கும்போது அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன், அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்பேன். அவர்கள் மகா மாறுபாடு உள்ள சந்ததி, உண்மை இல்லாத பிள்ளைகள். அது ஃபுல்லாக நம்ம அந்த 27வது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கும்போது அண்ட் அவங்க என்னென்ன தப்பு பண்ணினாங்க, அதனால அவங்களுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் ஆண்டவர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாருங்கிறது ஃபுல்லாக அந்த வசனங்களில் இருக்குது. இப்போ அவங்க தேவனை மறந்தாங்க, அவரை வந்து நினையாமற் போனாங்க. இதனால் ஆண்டவர் வந்து சொல்கிறாரு அவங்களுடைய முகத்தை நான் மறைப்பேன் அப்படின்னு. அப்புறம் 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 15லேருந்து 20வது வசனம், இது நம்ம வாசிக்கும் போதும் இவங்க வந்து கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு கன்றுக்குட்டியை உண்டாக்கி அவங்க வந்து விக்கிரக தோப்புகளை நாட்டி வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு பாகாலை வந்து சேவிக்கிறாங்க. அவங்க குமாரரையும் குமாரத்திகளையும் தீக்கடக்க பண்ணுறாங்க. குறிகேட்டு நிமித்தங்களை பார்த்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்க அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்ய தங்களை விற்று போடுறாங்க. இதனால் இஸ்ரவேலின் மேலே கர்த்தருக்கு கோபம் உண்டு, அவர் தம்முடைய முகத்தை அவர்களை விட்டு அகற்றுகிறார். இப்போ ஆண்டவருடைய முகத்தை வந்து அவங்க வந்து மறைக்கிறாங்க. அப்போ இப்படி எப்போல்லாம் அவங்க வந்து ஆண்டவரை விட்டு பின்வாங்குறாங்களோ, அவருக்கு துரோகம் பண்ணுறாங்களோ, அசுத்தமான காரியங்கள், மீறுதல், அப்புறம் அக்கிரமம், அந்நிய தேவர்களை பின்பற்றுதல், உடன்படிக்கையை மீறுதல், கிரியையிலே பொல்லாப்பான காரியம், தேவனை மறந்து போகிற காரியம், இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்போது அவர் அவருடைய முகத்தை வந்து மறைக்கிறார். அப்புறம் 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 2வது வசனம், 2 நாளாகமம் 24வது அதிகாரம் 20வது வசனத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, கர்த்தரை அவங்க விட்டு விட்டால் அவரும் அவர்களை வந்து விட்டு விடுவார், கை விடுவார் அப்படின்னு இருக்குது. எரேமியா 18:17 பார்க்கும்போது, நீங்கள் உங்களுடைய முகத்தை அல்ல உங்களுடைய முதுகை எனக்கு காட்டுனீங்க, அதனால நானும் உங்களுக்கு ஆபத்து வருகிற சூழ்நிலையில் முதுகு காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஜனங்கள் என்ன எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, திரும்ப அவர்களுக்கு முகத்தை மறைக்கிறாரு, முதுகு காட்டுகிறார் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள முடியும். அவங்க செய்த தப்புக்கான தண்டனை கொடுக்கறதுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் ஆஃப் டைம் வச்சுருப்பார். அந்த டைம் வரைக்கும் அவர் வந்து முகத்தை வந்து காட்ட மாட்டார், முதுகு காட்டுவார். ஆனால் அது இறங்குகிறதுக்கான ஒரு நேரம் வரும். அதுதான் எங்கே இருக்குது, 13வது வசனத்தில் இருக்குது. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். அவர் இறங்குகிறதற்கான ஒரு நேரம் வரும், அதற்கு தயை செய்யும் காலமும் அதுக்கு குறித்த நேரமும் வந்தது அப்படின்னு இருக்குது. இவங்க 70 வருஷம் பாபிலோனில் அடிமைகளாக இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் வந்து எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னார். அந்த 70 வருஷமும் அவர் வந்து அவருக்கு முகத்தை மறைச்சிருக்கிறாரு, முதுகு காட்டியிருக்கிறாரு. இதே மாதிரி தான் நமக்கும் நிறைய விதமான துன்பம், துக்கம், துயரம் வரும். அந்த துயரத்தில் மூழ்கி நம்மளும் என்ன செய்வோம், ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுவோம்.
நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தாலும், அவர் தம்முடைய முகத்தை மறைத்திருந்தாலும், முதுகு காட்டியிருந்தாலும், அவர் முகத்தை நமக்கு காட்டுறதுக்கான ஒரு நேரம் வரும். அவர் இறங்குகிற ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் அவர் வந்து நமக்கு இறங்குவார், நமக்கு தயை செய்வார். எப்படி எருசலேம் யூத ஜனங்கள் வந்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன பிறகும் அவருடைய கோபத்தில் அவர் வந்து அவங்கள அடிமையாக விட்ட பிறகும் 70 வருஷம் கழிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் அவங்கள வந்து கூட்டி சேர்க்கிறார். அதே மாதிரி ஆண்டவர் நமக்கும் தயை செய்கிற நேரம் வரும். அவர் நமக்கும் நிச்சயமாக வந்து இறங்குவார். அப்புறம் கடைசி வசனம், உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன் இருக்கு இல்லையா? இது வந்து வெளிப்படுத்தின விசேஷம் கடைசியில் பார்க்கும்போது அவர் ராஜாவாக இருப்பார் இல்லையா? அவருக்கு முன்பாக நம்ம வந்து நிலை பெற்றிருப்போம், அவரோடு கூட இருப்போம், அவரோட வந்து நாங்கள் நம்ம தாபரித்திருப்போம் அப்படிங்கிறது தான் அது வந்து கடைசி வசனத்தில் இருக்குது. இந்த சங்கீதம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.